53வது சதத்தை பூர்த்தி செய்த virat kohli 12வது முறையாக தொடர்ந்து 2 சதத்தை அடித்து அபாரம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் ருத்ராஜ் கெய்க்வாட் 77 பந்துகளில் சதமடித்திருக்கிறார். இது சர்வதேச போட்டியில் கிரிக்கெட்டில் அவர் அடித்துள்ள முதல் சதமாகும். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் நட்சத்திர வீரர் virat kohli தனது 53வது சதத்தை பூர்த்தி செய்துள்ளார். 62 ரன்களுக்கு இந்திய அணி 2 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் மூன்றாவது விக்கெட்டுக்கு virat kohli Ruturaj ஜோடி சேர்ந்து விளையாடினர். இருவரும் பொறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தென்னாப்பிரிக்க அணியின் பந்துவீச்சை லாவகமாக எதிர்கொண்டனர். ஒரு கட்டத்தில் பெரிய இலக்கை நிர்ணயிக்க வேண்டும் என்ற கட்டாயத்தில் விளையாடிய ருத்ராஜ் தனது வழக்கமான அதிரடி காட்டினார். பவுண்டரிகளை பறக்கவிட்ட அவர் ஒரு கட்டத்தில் மிக எளிதாக ரன்களை சேர்த்தார். மறுமுனையில் virat kohli தன்னுடைய அதிரடியை காட்ட இந்திய அணியின் ஸ்கோர் வேகமாக உயர்ந்தது. சிறப்பாக விளையாடிய ருத்துராஜ் 52 பந்துகளில் தன்னுடைய அரை சதத்தை பூர்த்தி செய்தார். முதல் ஒருநாள் போட்டி வாய்ப்பை வீணடித்த நிலையில் இரண்டாவது ஒருநாள் போட்டியில் தமக்கு கிடைத்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக் கொண்டார். இந்த வாய்ப்பை விட்டால் இனி நமக்கு வாய்ப்பே வராது என தெரிந்து கொண்டு ருத்துராஜ் களத்தில் நங்கூரமிட்டு அசத்தினார். அதேபோல virat kohli சிறப்பாக விளையாடி தனது 53வது சதத்தை பூர்த்தி செய்துள்ளார்.